Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை அக்ஷய திருதியை பொன்னாளில் வாழ்த்துகிறோம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தமிழகத்தில் இருக்கும் இரண்டு பிரதான மாநில கட்சிகளில் திமுகவும் அதிமுகவும் தான் பெரும்பான்மையுடன் ஆட்சியை மாறி மாறி கைப்பற்றி வருகிறார்கள். தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியோ தமிழகத்தில் இவ்விரு கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி வைப்பது, மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது கூட்டணியில் இருக்கும் கட்சிக்கு அமைச்சர் பதவி தருவதென்று செயல்பட்டு வந்தது. தற்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜகவுக்கோ தமிழகத்தில் எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதுவும் தனி கட்சியாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றே பேராசை எழுந்துள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் அதிமுகவும் திமுகவும் வலுவாக இருக்கும் வரை தனித்து காலூன்ற முடியாது என்பது ஒவ்வொரு தேர்தலிலும் பாஜகவுக்கு தமிழ்நாடு உணர்த்தி வருகிறது. எனவேதான் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு கரையான் போல் அதிமுகவிற்குள் நுழைந்து அக்கட்சியில் பெரும் பிளவை ஏற்படுத்தி அதன் மூலம் மாநிலத்தில் கூட்டணி ஆட்சிக்காவது முயற்சி செய்யலாம் என்ற எண்ணத்தோடு அதிமுகவோடு இணைந்து கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டது. ஆனால் எதிர்பார்ப்புக்கு மாறாக திமுக பெரும்பான்மையுடன் வெற்றியை தன்வசப்படுத்தியது. தங்களுடைய தோல்விக்கு காரணம் பாஜக தான் என்பதை உணர்ந்த அதிமுக இனி ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்தது. ஆனால் தற்போது எந்த பாஜக அதிமுகவை சிதற தேங்காயாக உடைத்ததோ அதே பாஜகவோடு மீண்டும் கூட்டணி சேர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. அதிமுகவில் எடப்பாடி, OPS, Vaithilingam என்றிருந்த சீனியர்கள் அனைவரையும் எப்படி பாஜக திட்டமிட்டு பிரித்து அவர்களுக்குள் கட்சி, சின்னம், பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு சொந்தம் என்று ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ளும் நிலையை உருவாக்கியதோ தற்போது அதே போன்ற திட்டத்தை திமுகவிற்குள்ளும் செயல்படுத்த தொடங்கியுள்ளது பாஜக. மு.க. ஸ்டாலின் துணை முதல்வர் பதவியை தனது மகன் உதயநிதிக்கு வழங்கிய விஷயமே அதற்கு ஆரம்ப புள்ளியாக இருக்கிறதா? திமுகவில் Duraimurugan, MRK, I Periyasamy, Nehru, Jagath Ratchagan என்று இத்தனை சீனியர்கள் இருந்தாலும் கட்சியில் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்த தன்னுடைய மகனுக்கு துணை முதல்வர் பதவியை ஸ்டாலின் கொடுத்துவிட்டார் என சீனியர்கள் வெளியில் காட்டிக்கொள்ளாத வெறுப்பில் இருக்கிறார்களா? இந்த வெறுப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள தொடங்கியுள்ளதாம் பாஜக. அதற்கான திட்டத்தை செயல்படுத்த முதலில் கையில் எடுத்திருக்கும் துருப்பு சீட்டுதான் அமலாக்கத்துறை என்கிறார்கள். அதிமுகவிலிருந்து வந்த senthil balaji முதல்வர் குடும்பத்திற்கும் துணை முதல்வருக்கும் மிகவும் நெருக்கமானவராகவும் நம்பிக்கையானவராகவும் மாறியதால் அவருக்கான முக்கியத்துவம் அதிகம் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக சொல்லி பண மோசடி செய்ததாக செந்தில் பாலாஜி மீது தொடரப்பட்ட வழக்கை தூசி தட்டி அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை அமைப்புகள் அவர் மீதான வழக்கை தனித்தனியாக விசாரித்து வருகின்றனர். இதில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி 1.5 ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பின்னர் வெளியே வந்தார். அவர் வெளியே வந்த மறுநாளே மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. தற்போது நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யாவிட்டால் அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் ரத்து செய்யப்படும் என்று கூறியதால் செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதேபோல் தமிழகத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது வேலூர் மக்களவை தொகுதியில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த் போட்டியிட்டார். தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்ற புகாரின் பேரில் நடைபெற்ற சோதனையில் 11 கோடியே 51 லட்சத்து 800 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கை வருமான வரித்துறை மீண்டும் தூசி தட்டியுள்ளது. அதேபோல் கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டுகளில் அமைச்சராக பதவி வகித்த MRK Panneerselvam வருமானத்திற்கு அதிகமாக 3 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கிலிருந்து விடுவித்து கடலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்த உயர்நீதிமன்றம் தொடர்ந்து விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, அவரது மகனும் பெரம்பலூர் எம்பியுமான அருண் நேரு, அமைச்சரின் சகோதரர் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையின் போது அளித்த விவரங்களின்படி 2013ஆம் ஆண்டு வங்கியில் பெறப்பட்ட கடன் தொகை சம்பந்தமாக CBI 2021 ஒரு வழக்கு பதிந்தது. அதன் பிறகு ஒரு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 4 அல்லது 5 ஆண்டுகளுக்கு பிறகு குற்றம் நடந்ததாக சொல்லப்படும் நாளிலிருந்து அமலாக்கத்துறை இந்த சோதனை நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அமைச்சர் நேருவின் மகன் நேரில் சந்தித்ததாகவும் அவரது சந்திப்புக்கு பின் நயினார் நாகேந்திரன் நிர்மலாவை சந்தித்ததாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் ஐ. பெரியசாமி அவரது குடும்பத்தினரை விடுவித்த திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் 6 மாதத்திற்குள் வழக்கை விசாரித்து முடிக்க சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக அரக்கோணம் தொகுதி திமுக MP ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான 89 கோடியே 19 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. இந்த வழக்கில் கடந்த 2023 அக்டோபரில் அவருடைய வீடு மற்றும் அலுவலக பூட்டை உடைத்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. 2006 முதல் 2011 அமைச்சர் பொன்முடி கனிம வளத்துறைக்கு அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக ஒரு வழக்கு பதியப்பட்டது. 11 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த வழக்கை தூசி தட்டி ஆதாரங்கள் திரட்டப்பட்டு வருகிறது என்று கூறப்படுகிறது. இந்தோனேஷியாவில் ஐக்கிய அரபு நாடுகளில் சில நிறுவன பங்குகளை பொன்முடியின் மகன் வாங்கியுள்ளார்.
இந்த பண பரிவர்த்தனையில் சட்டமீறல் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டத்தின் கீழ் இந்த விசாரணை நடப்பதாக தெரிகிறது. மேலும் இளம் அமைச்சர்கள் சீனியர்கள் குறித்து கொடுக்கும் தகவல்களால் முதல்வரும் துணை முதல்வரும் அவர்களிடம் கடுமை காட்டி வருகின்றனர். இப்படி அடுத்தடுத்து திமுக தலைமை செய்வதை பார்த்த சீனியர்கள் துணை முதல்வருக்கு நெருக்கமான அமைச்சர்கள் ஒவ்வொருவருடைய சொத்து பட்டியல், வழக்குகள் உள்ளிட்ட ஆவணங்களை சேகரித்து நேரடியாக ஒன்றிய அமலாக்கத்துறைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சீனியர்கள் கூட்டணியை திமுகவிலிருந்து உடைத்து வெளியேற்றும் வேலையை பாஜக செய்து வருகிறது. ஏற்கனவே திமுகவை உடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வலம் வரும் பாஜகவிற்கு வேலையை சுலபமாக்கி கொடுத்துள்ளனர் சீனியர்கள். எனவே டாஸ்மாக் ஊழலை முழுமையாக வெளியே கொண்டுவர பாஜக தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. டாஸ்மாக்கில் ரூபாய் 10 பில்லியன் அளவிற்கு ஊழல் நடந்தது தெரியவந்ததாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். அமலாக்கத்துறை சோதனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக அரசு டாஸ்மாக் நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அம்மனுக்களை நீதிமன்றம் தள்ளுபடி செய்து டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையை தொடரலாம் என்று உத்தரவிட்டது. ஏற்கனவே பாஜக திட்டமிட்டு டாஸ்மாக் ஊழலை முன்னெடுத்து வரும் நிலையில் தற்போது திமுக சீனியர் அமைச்சர்கள் ஒன்றிய அமலாக்கத்துறையோடு நெருக்கம் காட்டுவதால் இந்த இக்கட்டான சூழலை முதல்வர் எப்படி எதிர்கொள்வார் என்பதுதான் தமிழக அரசியலில் பரபரப்பை அதிகப்படுத்தும் என்று கூறப்படுகிறது. அதன் பின்னர் தேர்தல் பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.